ஹரே ராம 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 ராமநாமமே நாளு நல்குமே.
குருவே சரணம், என் அருளே சரணம். அனைவருக்கும் நமஸ்காரம். செனித்தேனி பூவுலகில் செய்வினையால் சான்வயிறு வளர்க்க சங்கையில்லா துன்பத்தில் ஆழ்ந்தேன். இனியாலும் என்னை செனியாமல் இருக்கச் செய், கை கொடுத்து காப்பாயப்பா சிவனே. பணி ஏதும் செய்ய வழி ஏதும் அறியேன். கனியாத கனி இனியாது போல எண்ணாமல் தனியான நிலை மீது தளராமல் நிற்க வினை ஏதும் அழுகாமல் துணை நிற்பாயப்பா. பாவி என் கடன் சோற்றுக்காக பலவேடம் பூண்டு ஆவியற்று போகும் வரை சோற்று துருத்தியை சுமந்து திரிந்தேன் அல்லாது சும்மா இருக்கும் இடம் தெரிந்து சும்மா இருப்பதுவே சுகமெனத் தெரியேன். காயா பதியை விட்டு மனம் வெளியில் பாயாத நினைவு தந்து பதமளித்து ஆயும் கலை 64ம் அதுவென்றும் பாயும் கருவி 96ம் காயாதிருக்க கடத்துள் காத்தருள்வீர் ஈசனே எம் குருவே சரணம்.